அதை விட இன்னொரு சிறப்பு எங்க அண்ணன் வீடியோ கவரேஜ். அண்ணே பேர் எந்த அண்ணே? சக்தியா? சக்கரவர்த்தி. ஆத்தாடி அண்ணன் சக்கரவர்த்தி. ஆமா ஆமா, தேவகோட்டை சக்கரவர்த்தி ஸ்டூடியோ. இவர் எடுத்து போட்டதுல இருந்து ஒரு சந்தோஷமான விஷயம். எங்க மாமா நாடகம் கதம்ப நாடகம் போயிருந்தான், எடுத்து வீடியோ போட்டார். மறுநாள் வீட்டில் என் பொண்டாட்டி விளக்க மாதிரி அடிச்சான். எங்க அக்கா விஜய லேசா நோங்கி கட்டி பிடிச்சு விட்டேன். இல்லை அக்கான்னு தெரியாம விளக்கமா தடுத்து சாத்திட்டேன்.
அக்கா போய் கட்டி பிடிச்சிருக்கியாடா?
உனக்கு கேட்டாங்கள உன்னையால முடியலைன்னா பேசாம இருயா, நாங்க மேடையில தான் கட்டி பிடிப்போம். அது சரி. அதனால நல்ல முறையா உட்காந்து நாடகத்தை பாருங்க. அசந்த மசந்த யாருக்கும் தூக்கம் வந்தா என்ன பெத்தாருக்கு சத்தியமா சொல்றேன், சோனியா மேல சத்தியமா இன்னைக்கு ஒரு பொழுது யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க. ஊர் அங்கிட்ட அரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. நாங்க வாட்டுக்கு பயந்த சுவாங்க. ஏற்கனவே 2 பூரையா ஒரு பொட்டை பாம்பு வந்துருச்சு உள்ள. இப்போதான் நான் தள்ளி விட்டேன், கன்னிக்குமரப்பா மேல தள்ளி விட்டேன், ஒரு பூரையா போய் விழுந்துச்சு. ஆமா, ஏன்னா இல்லை அவங்க மேல தப்பு கிடையாது. இடத்த சுத்தம் பண்ணி அழகா பார்த்தா இது பண்ணி ரெடி பண்ணி போட்டு வச்சிருக்காங்க, தவறு கிடையாது. இதெல்லாம் வரத்தான் செய்யும். அதுக்கு என்ன பண்றது? ஹைதராபாத்ல பாரு 400 ஏக்கர் அழிச்சிருக்கான் காட்டை. 20 சிங்கம், 450 என்னது மானு எல்லாம் வெளியேறி ஓடியாந்துருக்கு. அப்புறம் அது இருக்க இடத்த அழிச்சோம்னா என்ன ஆகுங்க? இந்த மேடை அழிச்சதுக்கு இன்னொரு 40 பாம்பு வர வேண்டியிருக்கு. எதுக்கு கடைசியிலே தாச்செல்லாம் பார்த்து உட்காந்துக்கிறேன்னு தலை பேன் கேக்கு எடுக்கிறோம்னு ரவுண்டா சுத்திக்கிட்டு கிடக்கு உள்ள. அதனால நல்ல முறையா உட்காந்து நாடகத்தை பாருங்கன்னு சொல்லி வந்தவங்களுக்கு வணக்கத்தை சொல்லு. ஐயா வாங்க, நம்ம சீமையா பார்த்தா வராரு. நாடகம் பார்க்க வந்தீங்களா? வாங்க, வேட்டியை நல்லா தூக்கி கட்டுங்க. ஆமாம், அது சரி. அதனால நல்ல முறையா நம்மள சாமியை கும்பிட்டு நாடகத்தை ஆரம்பிப்போம். ஹலோ, இதை ஏத்துங்க. Hello hello. இப்பதான் தொண்டை சரியா வருது. வரியவயல் கிராமத்திலே அப்படிதான்டா இருக்கு ஐயா சார்பு. அந்த அரிசியை மாத்தி கொண்டு தூக்கி எறியறா. நேத்து இந்த வீட்டுக்கு வந்தியே ராசபோகம் தான் வாங்கணுமா, தெரியாதனமா 2 ரூபா கம்மியா இருக்கேன்னு சீரக சம்பான்னு ஒரு அரிசி வாங்கி போனேன். இந்த அரிசி மனுஷன் திம்பாங்களா? 3 நாளா சோறு திங்காம இருக்கா என் பொண்டாட்டி. அந்த அளவுக்கு பொம்பளையாளு வேதனை. ஆமா, அதனால அந்த இப்ப 2 பேர் படுத்தா வச்சுட்டேன். வரீங்க போ, வரீங்க வரீங்க. நாடகம் பார்க்கறவங்க இவங்கெல்லாம் என்ன நினைச்சு வர்றது? 12 மணிக்கு தாண்டா வருவாங்க பாப்புண்டாச்சு. அவங்கள பார்த்துட்டு நேரமா கிடையாது. என் முகரை எப்படி நேரம் பார்க்கறது அப்படின்னு சிரிச்சுக்க. நான் சொல்ல சொல்ல உனக்கு சிரிப்பு தான் வரேன். அப்படிதான் நினைச்சு வராங்க இவருக்கு. ஆமா, அதுக்கு நீங்க இங்கே ஆல்ரவுண்டு பலவாத்தி மியூசிக் வந்திருக்கா. அண்ணே சுக்குமல்காரனே, நம்ம ஊரு போய் அவர் ஊர்ல 18ஆம் படி கருப்பர் தெய்வம் ஆடுறவர். அருவாமலையா ஏறுவார், கருப்பசாமி ஆடுறவர். அதனாலதான் இந்த கொண்ட வேண்டியெல்லாம் வச்சிருக்காரு. ஆனா வாசிக்கும் போது ஒரு விஷயத்தை கவனிச்சேனே, நீங்க வாசிச்சதுல ஒரு நட சாமி வரை தானே வாசிங்க. போன வருஷம் எங்க ஊருக்கு கூட்டிட்டு போயிருந்தேன், அரளிக்கோட்டை. எங்க ஊருங்கன்னா திருப்பத்தூர் பக்கத்துல அரளிக்கோட்டைன்னு ஒரு ஊரு. அங்கே கூட்டிட்டு போயிருந்தேன். கூட்டு போய் அண்ணே சாமி வர வைக்கணும், நல்லா வாட்சி விடுங்க அப்படின்னு சொன்னேன். கொடுத்தா கூட்டு பொம்பளையால யாருக்குமே சாமி வரல, ஆம்பளையால் ஒரே ஒருத்தனுக்கு மாத்திரம் தான் வந்துச்சு.
நல்ல ஒரே ஒருத்தன் நல்லா ஆடி வந்தேன். ஆடி வந்து மனுஷன் நான் ரொம்ப உக்கிரமாயே நல்லா ஆடுறான்டா சாமி. இவனை கொண்டு போய் பாலை ஊத்தணும், ஒரு பாலை தூக்கி கொண்டு போய் ஊத்த போனேன். அப்பத்தான் அந்த சாமியோட விஷயமே தெரிஞ்சிச்சு. அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு. என்னங்க சாமி உக்கிரமா அடிக்கிறதுக்கு என்ன ஒரு நிமிஷம் இருக்க சொல்லுது அப்படின்னு. இல்ல இல்ல இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு நாக்க கடிச்சுக்கிட்டு, என்னடா சாமி ஆடும்போது ஒரு நிமிஷம் இருங்கிறானே என்னடா அப்படின்னு உத்து கிடந்து பார்த்தேன். உள்ள இருந்து பில்டர் கோல்டு பாக்கெட் சீரட்டு பாக்கெட் ஒரு பாக்கெட் எடுத்தேன். எடுத்து அவ பொண்டாட்டிட்ட கொடுத்துட்டு இப்ப ஊத்துங்க அப்படின்னு. அப்பதான் நான் மனசுல நினைச்சுக்கிட்டேன், சாமி ஆடும்போது கூட பில்டர் நினைச்சிடாம பாத்துக்கிறாங்களே, அப்ப பரவாயில்ல சாமி அந்த அளவுக்கு உக்கிரமாத்தே வருது. நல்லா வச்சீங்க. அதுக்கு நேக தாயும் தந்தையுமா விடக்கூடிய தாளம், அந்த தாளத்தை இசைக்க வந்திருக்க அருமை என்ன சாத்தனூர் ரெண்டாயிரத்தை தர்மலிங்கம் அவர்கள் தாளத்தை இசைத்து காட்டுவார். அவ்வளவுதானப்பா. மற்ற வண்ணக்கவர் சீன சிறந்த முறையில் இங்கே இசைக்கரங்கள் சீன் கம்பெனி உரிமையாளர் அன்பு அக்கா பழச்செல்வி அவர்களுக்கும் எங்களை கலைக்கும் சார்பிலே மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு சாப்பாடு ஏற்பாடு. அதான் 100 வருஷம் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்க பாதம் தொட்டு கேட்டுக்கிற உண்மையாவே நல்லா சாப்பிட்டோம். தேவ ஹோட்டல மணிஷ் ஹோட்டலில் கொண்டு போய் விட்டுருந்தா. ஆனா அருமையான ஹோட்டல், எந்த குறையும் இல்லை. ஆனா ஒரே ஆள் தான் சுத்தி சுத்தி மனுஷன் அப்படி கம்ப்யூட்டர் மாதிரி. அட்டே அப்பா 100 பேருக்கு பரிமாறினேன் மனுஷன். அழகா ஒரு தோசை கிட்டு 15 நிமிஷத்துல ஒரு தோசை, அடுத்து ஆம்லேட் 20 நிமிஷத்துல ஒரு ஆம்லேட்டு. நானும் அவர் இருந்தே 110, 126, 126, மற்ற எல்லாம் பார்த்தா 100 தாண்டல. ஏன் தெரியுமா சொல்றேன், உண்மையாக சாப்பாடு சொல்றதில்ல, நல்ல முறையா சாப்பாடு. ஆனா அடுத்த வருஷம் நாடகம் பேசும்போது எங்க மாமா ராசேட்டே கொடுங்க. கொடுக்கும்போது நாங்க என்ன நாடகக்காரன் அதிகமா சாப்பிட போறோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க உங்க ஊர்லயே சமைங்க, எங்க அக்கா தங்கச்சிட்ட சொல்லி சமைக்க சொல்லுங்க. ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. நாடகக்காரங்க நாங்க வந்தா முடிஞ்சா ஒரு 10 கிலோ ஆட்டுக்கறி எடுத்துக்கோங்க.
எத்தனை பேருக்குப்பா?
போதும், அதுக்கு மேல வேண்டாம். முடிஞ்சா ஒரு 5 கிலோ கோழிக்கறி எடுங்க. மீன் இருந்தா ஒரு 10 கிலோ எடுத்துக்கோங்க. நண்டு கிண்டு கிடைச்சுனாக்கா ஒரு 2-3 கிலோ வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. காய்கறி இருந்துச்சுனாக்கா கோசில் ஒரு அரை கிலோ வாங்கி பொரிச்சுக்கோங்க. இவ்வளோதான், இது போதும். அதுக்கு மேலே நாங்கள் நிறையா சாப்பிட மாட்டோம். என்ன மிஞ்சி போனால் அந்த முட்டை ஒரு 35-40 முட்டை வாங்கி வச்சுக்கோங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டா வைக்கிற மாதிரி. இல்லை, இதுல தப்பு இல்லை. நாடகக்காரர்கள் சோறு போடுறதுக்கு நீங்கெல்லாம் தயங்குறீங்க. உண்மையாவே நாடக நடிகருக்கு சோறு போட்டால் உங்களுக்கு 3 தலைமுறைக்கு உங்க குடும்பம் நல்லா இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. உண்மையாவே நாடகக்காரன் நாங்களாம் ஒரு வேளை சோறு தான் திம்போம். நைட்டு மாத்திரம் தான் சாப்பிடுவோம். பகலெல்லாம் காலையில கூப்பிட்டு கேட்டு பாருங்க, 2 வடை ஒரு டீ தான், அதோட போயிட்டே இருப்பான். இது தப்பு இல்லை. நாடகக்காரர்களுக்கு சோறு போடுறது உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம். எதை வச்சு சொல்றேன்னு கேளுங்க. நாடகக்கார 10 பேருக்கு சோறு போடுறதோ 10 பிச்சைக்காரர்களுக்கு சோறு போடுறதோ ஒண்ணு. உண்மை அதுதான். என்ன நீங்களாம் நினைக்கலாம் நாடகக்காரங்க போய் பிச்சைக்காரன் சொல்றோமே, கிடையவே கிடையாது. உண்மை அதுதான். என்ன லேசா ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, பிச்சைக்காரங்க வீட்டுக்கு வீடு போய் தட்டை தூக்கிட்டு அம்மா தாயின்னு கேட்பாங்க. நம்ம ஜெயிச்சா மகேந்திரா வேணி ஏறி போய் ஊருக்கு ஊர் உட்காந்துக்கிட்டு நிம்மதியாக சாப்பிட்றான்.
என்ன காலையில பழசோ பட்டு எதா இருந்தா கொடுங்க, நம்ம 2 வடை சேர்த்து கொடுங்க அப்படிம்போம். இவ்வளவுதான். அருமையான முறையில் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு செய்த நமது விழா குழுவில் அத்தனை பேருக்கும் எங்களுக்கு கலக்கல் சார்பில் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் இங்கே சிறந்த முறையில் ஒளி அண்ட் ஒளி, ஆமா அருமையான முறையில் இங்கே உங்கள் முன்னால் எங்களது ராணி எங்கே என்ன எங்கே இருக்கு டீசல் அப்படின்னா, அந்த கேன்ல 20 லிட்டர்ல இருக்க தூக்கி ஊத்துறா அப்படிங்க. அவர் சொன்ன 20 லிட்டர் டீசல் டேங்க சொல்லியிருக்காரு கேனை. இந்த குடியார முண்டப்பே 20 லிட்டர் தண்ணி கேனை தூக்கி கொண்டே ஜென்ரேட்டர்ல ஊத்திட்டான். தப்பு அதோட நிக்கல. அடுத்த வார்த்தை சொல்றாரு, பவர் பத்தல, டேய் சீக்கிரம் தூக்கி கொண்டே போடுறா அப்படின்னாரு. கம்பியை கொண்டு போய் பவரை கொண்டு போய் மேல போடுறா, அவர் போஸ்ட் மரத்து வயர் லைன் இருக்காரு. இந்த முண்டா பையன் கொண்டு போய் போட்ட போதையில எவனோ கொடி கயிறு கட்டி போட்டு இருந்திருக்கேன், அதுல தூக்கி போட்டேன். இல்ல உண்மையாவே சொல்றேன், தண்ணி முன்னி சாப்பிட்டால மாத்திரம் பக்கத்துல வைக்க கூடாது. இதை விட இன்னொரு விஷயம் தெரியுமா, நீ 10 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நாடகம் வச்சாலும் சரி, அந்த நாடகத்தை கெடுக்கிறதுக்கு நம்மளால எவ்வளவு தெரியுமா செலவு பண்ணுவேன்? 145 ரூபா ஒரு கோட்டரை போட்டான்னா வள்ளி திருமணம் மில்லி திருமணம் மாறிடும். ஆமா, இன்னைக்கு தான் அந்த கரகம் உன்னத்தையும் காணோம். எனக்கு தெரிஞ்சு சத்தியமா சொல்றேன், நம்ம ஊர்ல தான் இந்த இன்னைக்கு அந்த மாதிரி கம்பெனியே காணோம். மத்த ஊர்ல போயிட்டோம்னா சரி, 7.5 நாடு சனியா அந்த மாதிரி இங்கிட்டு 2 வரும், இங்கிட்டு முன்னால இருந்து 2 வரும், இங்கிட்டு இருந்து சைட்ல இருந்து 2 வரும். இந்த ஆறையும் சமாளிச்சு நான் நாடகம் நடிக்க காட்டிக்க என் உசுறு மேல போயிட்டு கீழே வந்துடும். ஏன்னா அதுகளை குறை சொல்லக்கூடாது, தண்ணி சாப்பிட்டா எல்லாமே வந்து சேர்ந்துடும். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லுவாமாமா, இங்க கூட விட்டுறியா, ஆனா அந்த சாப்பிடுற இடத்துல உடுப்பாங்க மாதிரி 7.5 பாத்திருக்கியா? நம்ம நாடகக்காரங்க பயந்து நடுங்கிற மாதிரி 2 பகுதி இருக்கு. நாடகக்காரர்கள் எங்க தர்மலிங்கத்தை சரியான ஆம்பளை, இந்த தேவோட்ட பக்கம் மாதிரி, திருப்பத்தூர் பக்கம் சிவகங்கை பக்கம் மாதிரி, நான் சொல்ற ஊர்ல முதல்ல போய் இறங்கி காலை வைக்க சொல்லு. மதுரைக்கு அந்த பக்கம் உசிலம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு, அங்க முதல்ல இவங்களை போய் காலை வச்சு கீழே இறங்க சொல்லுவாப்பா. இறங்கணும்னா கொடுப்பேன் பாரு ரெஸ்பான்ஸ் மரியாதை. நாடகக்காரங்க வந்துட்டாங்களா? அடுத்த வார்த்தை கேட்பேன் பாரு, நொக்கா முண்டை நல்ல உள்ளே கொண்டாந்தாங்களா கல்லூரி ரெண்டே தள்ளிட்டாண்டா. எது நொக்கா முண்டை? சரி அது கூட பரவாயில்ல, ஆனா அந்த தண்ணி போட்டாலும் அங்கேதான் வருவேன். எங்க நம்ம உட்காருவோம் பாரு சாப்பிடுறதுக்கு, அங்க சப்பளம் பண்றதுக்குன்னே வந்து சேர்ந்துருவாங்க. அதுல தப்பு கிடையாது. ஒரு 15 நாளைக்கு முன்னால கன்னிக்குமரி அப்பா நாடகம் எழுமலா பெருமாள் அந்த ஏரியா தள்ளி விட்டார். தள்ளி விட்டா மேடையில சாப்பாடு சாப்பிடும் போது நல்லா 4 ஓட்டு போட்டவன்ட்ட இலையை தூக்கி கொடுத்தாங்க. எல்லாரும் நம்ம 10 இலையை தானே தூக்குவான், அவன் ஒரு கட்டு இலையை தூக்கி அக்கல்ல வச்சுட்டான். வச்சது கூட தப்பு இல்லை. இலையை என்ன பண்ற, நேரா கொண்டாந்து குப்பரை குப்பரை போடுறேன். இலைய குப்பரை போடுறது ஒருத்தன் அது மேல நடக்கிறது. சரி பரவாயில்ல, எப்படியும் சோறு இங்க விட மாட்டாங்க இன்னைக்கு, பரவாயில்லன்னு உட்காந்துட்டு உட்காந்து அங்கிருந்து வரா பாரு இன்னொரு போதைக்கிறாக்கி. ஏய் கோமாளி நீ தான் பப்புனா, உனக்கு ஸ்பெஷலா ஒரு ஐட்டம் இருக்கு, இரு போய் கொண்டாரு அப்படின்ட்டு உள்ள போயிட்டியா. என்னன்னா தலையை வெட்டி போட்டு தலைக்கறி குழம்பு வச்சிருந்திருக்காங்க. இந்த முண்டை பைய போட்டா போதில அடுப்படிக்குள்ள போறதுக்கு போதில களி மாடு கட்டி போட்ட மாட்டு தொழுவத்துக்குள்ள போயிட்டான். போனா அங்க போனா புண்ணாக்கு கிண்ணாக்கெல்லாம் கலக்கி வச்சிருந்திருக்காங்க. அதுல ஒரு கப்பம் மோந்து கொண்டாந்து என் இலையில ஊத்துற வெறும் புண்ணாக்கா மிதக்குது. நான் என்னென்ன இது இப்படி இருக்கேன், என்ன செவரட்டி கிடக்கு சாப்பிடுற அப்படின்னா.
புண்ணாக்கு அவன் கண்ணுக்கு செவரொட்டியா தெரிஞ்சிருக்கு. இது கூட பரவாயில்ல, அடுத்த இலையில பாரு இன்னொருத்தன் வந்துட்டான். ஏ நாடகக்காரங்களுக்கு பூரா கறி நான் தான் வைப்பேன், இலையில எவனாச்சும் கை வச்சா கொலை விழுங்க அப்படின்னா. ரைட்டு பரவாயில்ல, இன்னைக்கு 7:30 இங்கதான் ஆரம்பிக்குது. ஏறான்னா கறிவாளியை தூக்கிட்டு வரான் பாரு இலைக்கிட்ட வந்து தூக்கி அள்ளி வைக்கிறான் இம்புட்டு கறி. ஏய் கோமாளி நல்லா சாப்பிட்ட, நல்லா சாப்பிட்ட, ஒன்னும் பஞ்சாயத்துல நல்லா சாப்பிட்ட, சாப்பிட்ட அந்த பிள்ளைங்க நல்லா அப்படி அப்படின்னா சரி பரவாயில்ல எதிர்பார்ப்பேன் பொறுக்கு அப்படின்ட்டு நானும் கறி அள்ளி தின்னுக்கிட்டே இருக்கேன். மறுபடியும் கேட்கிறேன் மாதிரி, ஏய் நீ கோமாளி தெரியும், இந்த டான்ஸ்கார பாப்பா எங்க அப்படின்னா. நான் சொல்லிட்டு அந்த 8வது இலையில உட்காந்துருக்குவாரு சோதியா, அதுதான் டான்ஸ் அங்கிட்டு போ அப்படின்னு. என்னைய பிடிச்ச சனியா அந்த 8வது இலையில போயிருச்சு. போனவன் சும்மா இல்ல, என்னைட்ட வரும்போது ஒழுங்கா வந்தவன் அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட போகும்போது வேட்டியை தூக்கி நெஞ்சில சொருகிட்டான். நெஞ்சில சொருன சொல்ல நேரம் அந்த பிள்ளை இலையில போய் உட்காந்துட்டான் குத்த வச்சு. உட்காந்து அன்னைக்குன்னு பார்த்து உள்டவுசர் போடல இந்த முண்டை பையன். இலையில போய் உட்காருனா இது ரெண்டும் கிடந்து அடிச்சுக்கிட்டு கிடக்குது இலையில. கொட்டை ரெண்டும் அடிச்சுக்கிட்டு கிடந்தா இங்க சும்மா இருக்க கூடாது. ஆல்ரவுண்டு ஸ்டார் மணி இந்த ஊர்ல வஞ்சகத்தை பாத்தியா, டான்ஸ்கார பிள்ளைட்டு இலையில மொத்தம் 2 கோலா உருண்டை கண்ணம் கரேன்னு கிடக்குது. நடுவுல நல்ல எலும்பு வேற சுட்டு போட்டிருக்காங்க பாரு அப்படிங்க. நான் ஒத்து கடந்து பாக்குற இலையில இந்த கருமம் கிடந்து அலசிக்கிட்டு கிடக்குது. ஏன் தெரியுமா, இது தண்ணி மின்னி சாப்பிட்டா எல்லா இடத்துலயுமே இந்த கம்பெனி வருங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது, நல்ல முறையா சாப்பிட்டா. அதோட இல்லாம இங்கே ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, அன்பு சகோதரி எங்களது புதுவை என்றெடுத்த எஸ் விஜி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி போடுமாமா பாட்டை.
மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி. மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி. மாப்பிள்ளையானே முன்னாலடி, மகராசி கொஞ்சம் கல்லாலடி. அம்மாடியோ வெக்கம் என்ன, அம்மாடியோ வெக்கம் என்ன, நீ என்ன ராஜாவு பெண்டாட்டியோ. ஆடடி நதியில் ஆடடி, உழுங்க உழுங்க ஆடடி. ராஜா பொண்ணு அடிவாடி அம்மா நாட்டியம் ஆடடி, நதியில் ஆடடி, உழுங்க உழுங்க ஆடடி.
யார மாமாவை நடிகர் ஒவ்வொரு நடிகரையும் போட்டு காலையில இருந்து பாவம் போன் அடிச்சு எச்சு போயிட்டாரு. எப்படியே அப்பா. ஆனா உன் பகுமானம்லாம் உன்னிட்டு எல்லாம் மத்தி காலி கணியுது. தலை நம்மளை தான் போட்டு 7:30 கூட்டுறாங்க. நான் நாடகம் பேசுறவன் போதும் பல்லுல வச்சு பதம்பீர் வாங்கி ஒரு. ஆனா நீலாம் ஒரு போன் கூட எடுக்க மாட்டேங்கிற. அன்னைக்கெல்லாம் 8:45 போன் எடுக்கிற. ஆனா பேசாம தான் வருது சனங்க. பரவாயில்ல. அன்பு மாமா ரம்பா நாட்டி என்ற ராஜசேகரர்களுக்கும் எங்களுக்கு கலைக்கும் சார்பிலே மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்திற்கு அனைவரும் வருக வருக, ஆதரவு தருக தருக என்று உங்களை அன்போடு அழைத்து வரவேற்ற எங்களது பொதுமக்கள் பக்த கோடிகள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்ற. இப்படிக்கு வாரியன் வயல், முன்னி, சிலைமேக நாடு, இருமதி 4 ஊர் குலதெய்வ வழிபாட்டுக்காரர்கள் மற்றும் வாரிய 4 ஊர் கிராமம் இவ்வளவுதானா?
பரவாயில்ல, ஊருக்கு 10 பேர் 40 பேர் உட்காந்துருக்கேன். சரி, ஆமா, 4 ஊரை சேர்ந்த மற்றும் வாரியன்வயல் கிராமத்தார்கள் அனைவருக்கும் எங்களை கலைக்குழு சார்பில் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லார் பேரையும் சொல்லியாச்சு. நல்ல முறையா உட்கார்ந்து நாடகத்தை பாருங்க. அசந்து மசந்து யாரும் தூக்கிட வேண்டாம். இன்னைக்கு ஒரு பொழுது நல்ல முறையா பாருங்க. போறதுக்கு முன்னால ஒரே ஒரு சின்ன விஷயம், அதை எடுத்துக்கங்க. யாரும் ஒரு 2 நிமிஷம் பேசாம கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைகளை நல்ல முறையா படிக்க வைங்க. இது முதல் கடமை, பெற்ற தாய் தகப்பனுடைய கடமை. அதை விட பொம்பளை பிள்ளைகளை வளர்க்கும் போது தயவு செஞ்சு நல்ல முறையா சொல்லி கொடுத்து வளங்க. என்னன்னா இன்னைக்கு நாட்டில் அதிகமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பாலியல் தொந்தரவு இன்னைக்கு அதிகமா இருக்கு. அந்த வகையில சின்ன பிள்ளைகளை கூட பாக்குறது இல்ல, கல்சாரி நாயை கண்ட வேலையை செஞ்சிருதுங்க. அதனால தயவு செஞ்சு நம்ம பிள்ளைகள்கிட்ட நம்ம அப்பா அம்மாவை தவிர யாருக்கிட்டையும் போய் மடியில உட்கார்றதோ பக்கத்தில் நிற்கிறதோ இந்த மாதிரி வேலைகள்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு வேணாம்னு சொல்லி தயவு செஞ்சு பொம்பளை பிள்ளைகளுக்கு இதை கருத்தா எடுத்து நீங்க எல்லாரும் சொல்லணும். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே மாதிரி ஆம்பளை பிள்ளைகளை தயவு செஞ்சு அடிச்சு வளங்க, அவங்கள்ட்டையும் சொல்லி கொடுங்க. டேய், கூட பிறக்கலைனாலும் நம்ம அக்கா தங்கச்சிடாது, அது நம்ம அம்மாடா நம்ம அத்தடான்னு சொல்லி கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு காலம் கலிகாலம், காமம்ங்கிறது தலைக்கு ஏறிடுச்சு. கண்ட கண்ட படங்களை பார்த்து கண்ட கண்ட நிகழ்ச்சியில பார்த்து இன்னைக்கு பெத்த தாயை தவிர உலகத்துல எல்லா வேலையும் செய்யறேன். சொல்ல வெளியில சொன்னா வெக்கமா இருக்கு. உண்மையாவே நம்மளும் ஒரு தாய் வயிற்றுல தான் பிறந்திருக்கோம். நம்ம கூட பிறந்தது ஒரு தங்கச்சி தான், அக்கா தான். அந்த மாதிரி நம்ம எல்லாரும் நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா நினைக்கிறது இல்லை. அந்த வகையில ஆம்பளை பிள்ளைகளுக்கும் தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்து வளர்த்தா போதும். இது ரெண்டு இருந்தா போதும், உலகத்துல நம்ம எதை வேணாலும் சம்பாரிச்சிடலாம். இந்த ரெண்டு விஷயம் வாழ்க்கையில் நல்லா இருந்தா நம்ம பிள்ளைங்க நல்ல முறையா வளரணுங்க. இது ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி சாமியை நல்ல முறையா கும்பிட்டுக்குங்க. என்ன பார்த்தாருங்க, சோனியாவை நல்ல முறையா கும்பிட்டுக்குங்க. நல்ல நம்ம கிராம தெய்வங்களை பூரா கும்பிட்டுக்குங்க. ரெண்டு விஷயம் நம்ம இல்லாம இருந்தா வாழ்க்கையில நோய் நொடி இல்லாத வாழ்க்கை. நம்பர் 1, நோய் இல்லாம நம்ம பிள்ளை குட்டி வளர்ந்தா இதை விட உலகத்துல வேற எதுவுமே தேவையில்லை. இன்னொரு விஷயம், கடன் இல்லாத வாழ்க்கை, அதுதான் ரொம்ப முக்கியம். கடன் இல்லாம நம்ம எல்லாம் வாழணும். கடன் இல்லாம இருந்தாலே போதும். அதுல ஆம்பளை ஆளுகளை பத்தி ஒன்றும் சொல்ல தேவையில்லை. பொம்பளை ஆளு என்னை பத்தா புண்ணியவதியை 10 லோனை வாங்கி வச்சு தொலைஞ்சிடுறிய. அது நாங்க கட்டி சாகம் காட்டிக்க எங்களுக்கு மூலம் தள்ளிரும் பொறுக்கு. கொத்தனார் வேலைக்கு போயிட்டு 1000 ரூபா சம்பாரிச்சா 850 ரூபா லோன்காரன் வாங்கிட்டு போயிடுறேன். 150 ரூபா மிச்சம் இருக்கு, அதை தான் உங்கள்கிட்ட போட வேண்டியதா இருக்கு. இதை பரவாயில்ல. ஆனா லோன் வாங்குறத விட தப்பு இல்லையா? லோன் வாங்க போகும்போது இருக்க மரியாதை பார்த்திருக்கியா?
ஆஹா,
டே அப்பா, தேவோட்டையில பார்த்த அன்னைக்கு மாமா ஊர்ல, டே அப்பா கும்பிடுறா கும்பிட இல்ல உங்களை பிரச்சனை இல்லைங்க, உங்க ஊர்ல சொல்றேன்.
லோன்ல எனக்கு என்னன்னே தெரியாது.
தேவோட்டையில ஸ்டேட் பேங்க்ல பாத்தீங்கன்னா பொண்டாட்டி புடிச்சு ஃபர்ஸ்ட் எய்டுக்கு போற மாதிரி மல்லியா போட வரேன். வந்தா உள்ள போனோன்னு இந்திக்காரன் தான் மேனேஜர். இவங்க கும்பிடுறா கும்பிட பாக்கணும். அவங்கள பார்த்து சார் வணக்கம் சார். அவன் அங்க ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாத்திரியா? யார் ஆடுறா? ஏ சந்திர சார் சட்டையை லைட்டா எடுத்துக்குவாங்க. சார் பாருங்க சார், என் பொண்டாட்டி சார். பொண்டாட்டியை பார்த்து என்ன பண்ண போறாரு அவரு? பெருமையா சொல்லுவாங்க, சார் என் பொண்டாட்டி சார், லோன் வாங்க வந்திருக்கேன் சார், 1.5 லட்ச ரூபா சாங்ஷன் பண்ணி கொடுங்க, என் கொழுந்தியாவுக்கு வேற கல்யாணம் வச்சிருக்கேன், மாசம் ஒன்னாந்தே டான்னு கட்டுவேன் அப்படின்னு. அவன் பாப்பா இந்திக்காரங்க மயிராதிரிங்க, நம்மள இந்த தடவை கும்பிடுறாங்கல்லடா, போடுறா 1.5 லட்ச ரூபா சாங்ஷன். அடுத்த மாசம் 1ஆம் தேதி பேங்க் மேனேஜர் அவங்க வீட்டு வாசல்ல நிப்பேன். தெரியாதனமா உங்களுக்கு கொடுத்து தொலைஞ்சிட்டு 1ஆம் தேதி கட்டி தொலைமா என்ன பார்த்தாரு, இல்லைன்னா வேலையை காலி பண்ணுவாங்க. ஆத்தா புண்ணியவதி எங்க இருக்கா அப்படின்னு. அது கொடுக்குற பகுமானத்தை பாத்திருக்கியா? ஏ லோன் வாங்கினா உன்கிட்ட கட்டணும்னு சொல்லியிருக்காங்களா? போயா கட்டுவோம்ல, ஏ விக்கிறமா பெனால்டி போடுவேன், நீ எந்த டீயா வேணாலும் போட்டுக்க போயா. ஏன் தெரியுமா? கொடுக்கும் போது இருக்க மாதிரியா வாங்கும் போது இருக்காது. இதை விட அந்த லோனுக்கு பேரு நான் ரொம்ப நாளா சிந்திச்சேன் மாப்பிள்ள கார்த்திக் ராஜா சொல்லும் போது கூட. ஆனா இப்ப தாண்டா ஒவ்வொரு பேரும் விலங்குல வருது. ஆசீர்வாதம். டேய் அப்பா, நான் அதை சொன்னோன்னே அங்க சிரிப்பை பாரு. ஆசீர்வாதம் நிறைய கொடுத்துருப்பாங்க ஒருக்கு இங்க. ஆனா ஆசீர்வாதம் நல்ல லோனியா கொடுக்கும் போது ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பாங்க. என்ன பத்தாரு எந்த 1.5 லட்ச ரூபா வாங்கிட்டு போன்னு. அடுத்து நமக்கு ஆசீர்வாதம் எடுத்துக்குவாங்க, வாதம் தான் நமக்கு வரும் விட்டதுல. இன்னொன்னு கொடுத்துருக்கேன் பாரு, என்னது? Bell star. Bell star சூப்பர்ல. பெல் ஸ்டார்னா என்ன? பெல்லுனா மணி. நம்ம வாங்கும் போது இருக்கிற மணி அவங்ககிட்ட போகும்போது அந்த மணி அந்த விழ வேண்டியதுதான். இதை விட இன்னொன்னு கொடுத்துருக்கேன் பாத்தியா, என்ன விடிவெள்ளி. ஆக பாதிச்சிருக்காண்டாங்க. ரைட்டு, விடிவெள்ளி, அது அருமையான பேர். விடிவெள்ளினா நீங்களாம் நினைக்கிறான் விடிவெள்ளினா வெள்ளிக்கிழமை விடியும்னு கிடையாது. விடியங்காட்டிக்கு வீட்டு வாசலுக்கு வந்து உட்காந்துருவாங்க. எந்திரிச்ச சொல்ல 6 மணிக்கு பொண்டாட்டியை பார்க்கணும்னா இவங்க மூஞ்சி தான் முதல்ல இருக்கும். அது விடிவெள்ளி. ஆனா இது எல்லாத்த விட இன்னொரு லோன் தூக்கி சாப்பிட்டான் தெரியுமா எங்க ஊர்ல? அது பேர் புனித யாத்திரையா. புனித யாத்திரை. நான் கேட்டேன், என்னன்னு இது வித்தியாசமா இருக்கு லோன் பேரு புனித யாத்திரையா அப்படின்னு. ஒண்ணும் இல்லை தம்பி, கொடுக்கும் போது புனிதமா கொடுப்பான், வாங்கும் போது அந்த இப்ப நீ தாவ எடுத்துங்க அப்படின்னா என்னன்னு பூ யாத்திரை தான் அப்படின்னா என்னன்னு கேட்டேன். கொடுக்கும் போது இருக்க புனிதம் தூக்கும் போது உங்களுக்கு புணமா தான் தூக்கிட்டு போவோம்னா. புனித யாத்திரை சூப்பர், எந்த குறையும் இல்லை. இன்னைக்கு நான் என்ன, இன்னைக்கு என்ன வெள்ளி? உங்க வெள்ளி தானே? புனித வெள்ளி. புனித வெள்ளி அதிகமா நம்மளை தூக்குறதுக்கு லோனா கொடுத்துருக்காங்க. அதனால கடன் இல்லாத வாழ்க்கையை வாழணும், முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லி உலகத்தின் முதல் தெய்வமான நம்மை படைத்த பெற்றெடுத்த தாய் தந்தை என்று சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட தாய் தந்தையை பாடிவிட்டு எனது கலைப்பணி இனியே தூங்குகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். ஹலோ. 300 நாள் சுமந்து.